எந்த விழாபம் இருந்தாலும் கடந்த நாற்பத்து ஒன்பது வருஷமா அவர்தான் ஒரே நாயகன் ஒரு தாய் ஸ்தானத்துல அவரோட பாட்டெல்லாம் வந்து நமக்கு ஆறுதல் கொடுக்கும் டேய் டேய் கவலைப்படாத கவலைப்படாத எல்லாம் சரி ஒரு நல்ல கைட்டு எஸ் ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் இது என்னோட இதுதான் அவரோட லுக் பாத்தீங்களா அவர் விடுதலையில இருந்த மாதிரி இன்னைக்கு வருவாருன்னு பார்த்தோம் பார்த்தா வேற மாதிரி ஸ்வாகா ஸ்டைலா வந்திருக்காரு சார் ரொம்ப அழகா இருக்கீங்க சார் பிளீஸ் வாங்க ஒரு சில வார்த்தைகள் நீங்க பேசுறீங்க ரொம்ப அழகா இருக்கேங்க எத்தனை ஆண்கள் சொல்றதை விட ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது தேங்க்யூங்க ரொம்ப சந்தோஷம் இங்க வந்து தம்பிகளை மறந்து தெரிவிண்டா ஒரே நிமிஷம்ங்க அதான் நான் மறந்துடுவேன் நீங்கள் கத்த கத்த விசில் அடிக்கிறதுக்கு இங்கே சேது மாமா என்னை கலாத்துக்கிட்டே இருக்காப்புல என்ன மாமா ஃபுல்லாக வாழை இறங்கிட்டாங்களான்னு கேட்டாப்புல நான் சொன்னி மாமா எனக்கு வந்தது ஒரு ஐம்பது அறுபது டிக்கெட்டு மாமா மிச்சம் பூரா எங்கே பேருக்கும் தெரியலை மாமா அப்படின்ட்டு பரவாயில்ல அந்த ஐம்பது அறுபது பவரே பயங்கரமாக இருக்குது அப்போ அத்தனை பேர் வந்த எப்படின்னு தெரியல தேங்க் யூ தேங்க் யூ அன்பு தம்பிகளா இங்கே வந்திருக்கிற விடுதலை குடும்பத்தார்கள் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் அன்பு தம்பி தங்கைகளுக்கும் அன்பு ரசிகர்கள் உங்களுக்கும் எங்கள் விடுதலைத்தின் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த விழா நாயகன் எங்கள் ஐயா நம்ம ராசா இளையராஜா ஐயா இந்த விழா மட்டும் கிடையாது இந்த பாடல் விழா மட்டும் கிடையாது பாடல் விழாவாக இருக்கட்டும் காதுகுத்து விழாவாக இருக்கட்டும் கோவில் விழாவாக இருக்கட்டும் திருமண விழாவாக இருக்கட்டும் எந்த விழாவாக இருந்தாலும் கடந்த நாற்பத்தி ஒன்பது வருஷமா அவர் தான் ஒரே நாயகன் எல்லாத்துலேயுமே அவர் தான் இருந்திருக்காரு சினிமாவுக்கு வந்த காலகட்டத்தில் ஏற இடம் இருக்காது பார்க்காத வேலை இருக்காது அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து நைட்டு கை கால் வழியோடு வந்து படுத்து கிடக்கிறப்ப அசஞ்ச அப்படி படுத்து கிடக்கிறப்ப அப்படியே எழுத்த வீட்டில் ஜன்னில் லேசா பாட்டு கேட்கும் ஐயாவோட பாட்டு அப்படியே மெல்ல போய் அந்த வீட்டுக்காரனை கதவை டொக் டொக் ரெண்டு தட்டு என்ன பாண்டுவேன் அதை ஓப்பன் பண்ணி விட்டுங்கண்ணே புண்ணியமாக போ இந்த கதவை கொஞ்சம் தொடங்க அப்படியே காற்று வந்து மேலே எடுத்த மாதிரி அவருடைய வரிகள் அந்த பாட்டு வந்து நம்மளை அப்படியே தட்டி எழுப்புவோம் அந்த பாட்டு தத்தை கேட்டு அப்படியே படுத்துட்டோம்டா பக்கத்தில் ஒரு தாய் ஸ்தானத்தில் அவரோட பாட்டெல்லாம் வந்து நமக்கு ஆறுதல் கொடுக்கும் டே டே கவலைப்படாதா கவலைப்படாதா எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும் சரியாகிடும் சரியா வாங்கடா வாங்க நல்லா இருப்பேங்கடா எல்லாம் சரியா வழியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கேன் அந்த வழி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமாக போயிடும் அது மறுநாள் காலம் எழுந்துச்சு ஒரு தைரியமாக ஓடுவோம் பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசை கலைஞன் இசை கடவுள் அப்படின்னு சொல்லலாம் உலகத்தில் இசை மருத்துவர் தலை சிறந்த இசை மருத்துவர்னு சொல்ல இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் எவ்வளோ வார்த்தை சொன்னாலும் பொருந்தக்கூடிய ஒரே மனிதர் எங்கள் ஐயா அவர்கள் தான் நேற்று ஒரு ஈவினிங் போல் ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரொம்ப உயர் போஸ்ட்டிங்கில் இருக்கக்கூடியவர் பார்த்து ஒரு மூணு மிஸ்டர் காலையில் கால் பண்ணிருக்காரு நான் ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு தான் நான் பார்த்தேன் பார்த்தோன்னே பதறுப்பு என்ன ஆச்சு ஏதாச்சும் எதுவும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பதறுப்பே சார் வணக்கங்க சார் சார் நான் கவனிக்கல சார் சார் சொல்லுங்க சார் என்னங்க அந்த மனுஷர் பாட்டு போட்டிருக்காரு என்னங்க பாட்டு சார் சாண்டு அந்த தென்னந்தென்னும் பாட்டு கேட்டீங்க எத்தனை தடவை நான் கேட்டேன்னே தெரியல எனக்கு எங்க உண்மைக்கு தொலைக்குதுங்க அப்படி அப்படி ஒரு பாடம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க உலகத்தில் எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க அந்தந்த காலகட்டத்தில் ஆனால் ஆப்ஷன் இல்லாத ஒரே ஆப்ஷன் இல்லராஜா ஐயா மட்டும்தாங்க அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே கிடையாதுங்க அது அவர் மட்டும்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஐயா வாழ்க்கையில் மிகப்பெரிய பதிவு சமீபத்தில் எனக்கு நடந்துச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பாடலை வெளியிட்டு விழா அன்னைக்கு சாரோட ஆஃபீஸுக்கு போகிறப்ப நான் ஃபர்ஸ்ட்லே வந்துட்டேன் அங்கே யார் இருக்கான்னு கேட்டு யாருமே ஏறது ஐயா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு ட்ரைவர்கிட்ட டக்குன்னு வண்டி உரங்கட்டு அப்படின்ட்டு வெயிட் பண்ணு அதாவது வந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொற்களைங்க பொங்காளி வாங்க வாங்க போக வந்தார் சும்மா இருங்க அவர் மட்டும்தான் இருக்காரு ஏன்னா அவர்கிட்ட போய் உட்காந்து பேசுகிறக்க நம்மளாம் எனக்கெல்லாம் நம்மள ஒரு ஆளே இல்லை இருந்தாலும் யாராவது வரட்டும் அப்படின்ட்டு பயத்திலே இருந்தேன் சீக்கிரம் வாங்க சேர்ந்து வந்துட்டார் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க உடனே விடுறா வண்டியா அப்படின்ட்டு வேகமாக வந்து உட்காந்துருந்தேன் ஐயாக்கிட்ட ஆசிர்வாதம் பக்கத்தில் உட்காந்துருந்து அடுத்து வெற்றுமரணி வந்தார் அதாவது அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கப்போ அவர் நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கலாம் எவ்வளோ விஷயங்கள் ஆனால் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவுக்கு எப்படி அந்த எப்படி அந்த இந்த மியூசிக்கில் வந்தார் அவங்க குருநாதர் யார் அவங்க அண்ணன் யார் அவங்க அம்மாவை பற்றி நான் எப்படி கற்றுக்கிட்டேன் எனக்கு எங்கே தூண்டுச்சு முதல் ட்யூன் நான் எப்படி பண்ணு எது மூலமாக எனக்கு வாழ்த்து கிடச்சு அதுக்கப்புறம் யோசித்து பார்த்து ஓ இது நமக்கு வந்த கைத்தட்டு இல்லையா அப்போ நமக்குன்னு ஒரு கைதட்டு வரும்னு சொல்லிட்டு நான் ஆரம்பித்து ஒவ்வொன்றும் அப்படின்னு சொன்னார் அதையெல்லாம் கேட்குறப்ப பக்கத்தில் இருந்துட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்க்கையில் செயற்படுறப்ப அந்த பதிவுக்குள்ளே நம்ம இருக்கோம் இல்லையா அந்த பக்கத்தில் கை கட்டி உட்காந்துருந்தே இல்லையா இது வாழ்நாள் மிகப்பெரிய பக்யஸ் இல்லையா இது எனக்கு இது இது நான் மட்டும் இல்லை என்னுடைய சந்ததிகள் எல்லாமே இதை பாதுகாக்க வேண்டிய ஒரு ஒரு பதிவு இது ரொம்ப ரொம்ப நன்றிங்கயா அப்படி இருக்கப்போ உங்கள் வரிகளில் உங்களுடைய மியூசிக்கில் நான் ஒரு உருவமாக இருந்திருக்கேன் இப்போவும் சொன்னேன் இது கனவாக என்னான்னு தெரியல இப்படி வாய்ப்பு எடுத்து கொடுத்த வெற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க அடுத்தங்க ராஜ்மான் சார் ஸோ உங்களோட ஒர்க் பண்ண ரொம்ப நன்றி சார் இந்த படத்தில் அவன் வில்லன்களை வந்து கத்தி சத்தம் வந்து கத்தின்னு கண்ணு கண்ணுக்குன்னு எதுவுமே இல்லாமல் ஒரு கொடூர வில்லன் அப்படின்னா படத்துக்குள்ளே சொல்கிறேன் உங்களை மட்டும்தான் சொல்லணும் சார் அப்படி ஒரு பதிவாக இருக்குது அண்ணனோட இது நீங்கள் பார்ப்பேங்க அந்த விடுதலை ஒன்று பார்த்தீங்க இல்லையா இப்போ விடுதலை டூவில் பார்ப்பேங்க அவரோட அற்புதமான ஒரு அவர் ஆக்டிங்கை வாழ்த்துக்கள் உறுப்பினர் இல்லை ஜாய்க்கினேன் வழக்கம்பே நீங்கள் இருந்தாலும் நீங்கள் எல்லா உங்களுடைய பங்களிப்பு சினிமாவுக்குள்ளே அதிகமாகவே இருந்துக்கிட்டே இருக்குனே ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சேர்த்தனே உங்களுக்கும் வாழ்த்துக்கள்னேன் சாரி நம்ம எல்லாம் ஒன்றாதான் தான் இருந்தால் இருந்தாலும் நான் நீங்கள் சீனி இந்த அடிப்படையில் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு உறுப்பினர்லேன் அன்பு தம்பி கவின் நீ சொன்ன மாதிரி அந்த கேரளாவில் நீங்கள் கருணாசகம் நடிக்கிறப்ப நீ நடிச்சிக்கிட்டு இருந்தால் நான் கேரளா ஃபஸ்ட்டு ஒரு மலையாள படத்தை கூட்டி போயிட்டாங்க அங்கே போய் நடத்துக்கிட்டேன் ஆரம்ப காலகட்டத்தில் டக்குன்னு பிரேக்ன்னு விட்டுருவாங்க எங்கே போய் உட்காரன்னு தெரியாது மழை பேச்சு ஒரு ஓரமாக ஒண்டிக்கிட்டு வந்து நீ உட்காந்துருந்தேன் நான் அப்போ நீ வந்தால் அண்ணன் அவங்க அப்பா வந்து என்ன பார்த்து பேசிட்டு இருந்தேன் நிறைய விஷயங்கள் அண்ணன் சொன்னார் இன்றைக்கி இந்த படம் பார்க்குறப்ப வெற்றி ஒரு ரெண்டு சீன் போட்டு காட்டினாங்க அதில் அவனுடைய பங்களிப்பு அப்படி இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி சினிமாவில் அவர் மூலமாக கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல இடம் நான் நம்புகிறேன் உடம்பு அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தேன் செம்ம பயிர் பண்ணி தம்பி வாழ்த்துக்கள் தம்பி வணக்கம் புரொடியூசர் என்ன நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து நின்றிருக்கு இது எல்லாமே ஒன்றுமில்ல இறைவன் தான் வெற்றி சமைச்சிக்கு நம்பிக்கை தான் அவர் வச்சுருக்கதே ஒன்று ஒன்று மனசை நல்லா ஹாப்பியாக வச்சுக்கிடுவோம் நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் ஒரு படம் ஆரம்பிக்கிறது எப்படி அதை எங்கே போய் முடிக்கணும் அந்த படத்துக்கு தெரியும் அதை தேடிக்கிட்டே இருக்குது அது போய்கிட்டே இருக்குது அது ஒரு நல்ல இடத்துல போய் நிற்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவீங்க அது உங்களுடைய எண்ணம் போல்னேன் கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய அடுத்த படம் எப்படி விடுதலை ஒன்று உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சு விடுதலை டூ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு நன்றிங்க வாழ்த்துக்கள்ங்கண்ணே பவான் சரி ரொம்ப சந்தோஷம் உங்களை ஒர்க் பண்ணிருக்கு ரொம்ப சந்தோஷம் அனன்யா பட்மம் உங்களுக்கு நன்றி மேம் தமிழனா நன்றிங்கண்ணே சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் சேது மாமா லவி மாமா கொஞ்சம் படம் பார்த்தேன் படம் நான் சொன்னேன் இந்த லவ் ஏரியா ஒன்று பண்ணியிருக்காரு மனுஷன் வேறு லெவலில் அது உண்மைக்கு அதாவது டைலாக் பேசி ஆக்சன் பண்ணி நடிச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு பத்து செகண்ட் ஒரு லவ்வை வந்து லவ் பண்ணி நம்மளை ஹோல்ட் பண்ணுறது பெரிய விஷயம் ஆனால் ஒரு சீன் ஃபுல்லாக மஞ்சு மேம் மாமாவை சேர்ந்து டைலாக்கே பேசாமல் அந்த ஒரு சீன் ஃபுல்லாக ஒரு லவ்வை எப்படி சொல்கிறது உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறக்கு அவர் ஆக்ட் பண்ணியிருப்பாப்புல மிகப்பெரிய ஆக்டிங் அது அது மிகப்பெரிய ஆக்டிங் நம்மளை அறியாமல் ஒரு நடிகை நடிக்கிறப்போ பார்க்குறப்போ நம்ம அந்த மூஞ்சி நம்ம கை காலம் நம்மளியாமே அவங்களோட அப்படியே போயிட்டே இருக்கும் அப்படி ஒரு அந்த சீன் அது ஐ லவ் மாமா இதே மாமா இன்னும் மேலும் மேலும் நீ இப்போ மிகப்பெரிய இடத்துல மாமா இருந்தாலும் இந்த படம் இன்னும் மேலும் மேலும் மிகப்பெரிய நடிகைனாக கொண்டு போய் சேர்க்கணும் நான் இறைவனை நம்புறியுமாமா மாமா எங்கள் அண்ணன் அண்ணன் எப்படி சொல்கிறது விடுதலைக்கு முன் சூரி விடுதலைக்கு பின் சூரி கீமு கீப்பு மாதிரி அப்படி மாற்றி எழுதலாம் வெற்றிமா நான் எங்கிற யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற ஒரு டிகிரி படித்ததுக்கு அப்புறந்தான் என் மாறி மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் சினிமா அப்போ நான் பார்க்குறது மாறிடுச்சு சினிமா என்ன பார்க்குறதோ மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து என்னோடய படங்கள்லாம் பார்த்துட்டு வந்து உங்கள் படங்கள் நல்லாயிருக்கு காமெடிகள்லாம் நல்லா இருக்குது அந்த காமெடி நல்லா இருக்குது இந்த நல்ல புலவில் போயிட்டுருக்குடா கொஞ்சம் அமைதியாகடா அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த காமெடி இருக்குன்னு சொல்லுவாங்க அப்போ நான் சொல்லி உண்மைக்கே டேரக்டருக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்க்குறப்ப உண்மைக்கு ஒரு நல்ல நடிகனாக இருக்கீங்க நீங்கள் அந்த இடத்துல அந்த படங்களை பார்க்க சூப்பராக நடத்திருக்கீங்க இந்த சீன் நல்லா நடத்திருக்கீங்க நீங்கள் கும்மரசனாவே இருக்கீங்க உங்களை பார்க்குறப்ப அந்த சூரியன்றது எங்கேயுமே தெரியல கும்மரசனாவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லோரும் உண்மைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அந்த அது மூலமாக எனக்கு ஒரு கார்டன் அன்னை மூலமாக ஒரு கார்டன் ஒன்று கிடச்சிச்சு அதுவும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு கொட்டுக்காலிங்கிற படமும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு எவ்வளோ பேர் என்னை வாழ்த்துனாங்க கமலாசன் சார் அதை பார்த்துட்டு ஒரு நாலு பக்கம் லெட்ரு எனக்கு கொடுத்தாரு அது எங்கள் டீமுக்கு கொடுத்தாரு அதில் அந்த சூரிங்கிற ஒருத்தர் எங்கேயுமே தெரியல பாண்டியாருன்னு தெரிஞ்சாருன்னு சொன்னார் இது எல்லாத்துக்கும் காரணம் வெற்றுமார் அண்ணே மட்டும்தான் இது அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் அவர் ஆரம்பித்து வச்சது தான் இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு போயிட்டுருக்குன்னு நான் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்கண்ணே இதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல பேரோட நான் கொண்டு போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்னே நான் நம்புறேன்னே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர் மாஸ்டர் சேம் டு மாஸ்டர் உங்களுக்கு பீட்ருக்கேன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் அவளை ஆமாம் அவளை கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிங்க அவளை நானும் கஷ்டப்பட்டு அதில் ஆமாம் அந்த கிளைமேக்ஸில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்னை ஏர்லியே வச்சுருந்தீங்க தேங்க்யூ மாஸ்டர் என்னை தரையில் என்னை படவே இல்லை ஒரு இடத்துல கீழே காலெலாம் கிழிச்சு ஒரு ரெண்டு தையல் போட்டு மறு ஒரு நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து அப்புறம் திருப்பி அந்த தையலும் பிரிஞ்சு போச்சு திருப்பி போனேன் திருப்பி நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து திருப்பி பிரிஞ்சிருச்சு திரும்பி அங்கே போகலான்னு சொக்கலுங்கிட்ட கேட்குறப்ப சொக்கலுங்கன்னு சொன்னார் அந்த டாக்டர் கொன்னே புரியவா மனுஷன் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்றாரு திருப்பி அந்த டாக்டர்கிட்ட போனோம் அவர் அப்படியே பார்த்தார் ஏன்னா விளையாடுறீங்களான்னு கேட்டார் இல்லைங்க இதை கேட்கலாம் பியூட்ரிகன் மாஸ்டருக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு இவ்வளோ வேறு இல்லை உட்காந்துருக்க போய் ஹஸ்டண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பேன் டே தயவு செய்து வீட்டில் எது ஃபோனுக்கு வந்து எதுவும் சொல்லிடுறாங்கண்ணா எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்து அதை மீறி ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு டே சுரேஷ் நீ எதுவும் சொன்னியா நான் சொல்ல சார் டே நீ சொன்னியா நான் சொல்லலை ஏன் அப்போ ஃபோன் மாற்றி மாற்றி அடிச்சிக்கிட்டே இருக்கா நாங்கள் சொல்லவே இல்லை சார் ஃபோன் வந்துச்சு சார் திருப்பி வருது கொடு என்னம்மா ஏங்க இப்படி பண்ணுறாங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க நான் இந்த சொல்லவே நான் சொல்லியிருந்தேன் உனக்கு எப்படி தெரியும் அந்த பக்கத்துருக்காங்கதான் சொன்னாங்க அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க தாங்க சொன்னாங்க விழக்கானல மழை பூண்டு கிலோ வந்து ஒன்று நூற்றம்பது ரூபாயுங்க தக்காளி இரநூறுவாயாங்க சின்ன வெங்காயம் இருக்குங்க இந்த கொம்பு தேன் இல்லை அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டாங்க கொம்பு தேன் சிம்பு தேன் ஒன்று கொன்னே விடுவேன் இங்கே நான் இருக்கிற இருப்பன்னா கால் உடஞ்சி ஒட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறேன் கொம்பு தேனும் மலை பூண்டை அப்படின்னு இது தாங்க எங்கள் வீட்டில் இருக்கு இதுதான் வாழ்க்கை முடிஞ்சு வச்சு ஸோ அப்படி ஒரு பெரிய நினைவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க மாஸ்டர் அடுத்தடுத்து உங்களுக்கு உங்க விட ஒரு பிண்ட்டுக்குன்னு நினைக்கிறேன் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் இவ்வளோ நேரம் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க இப்படி மீண்டும் இந்த விடுதலை படம் உங்கள் எல்லாத்தையும் ஒரு திருப்திகரமான ஒரு படமாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இங்கே வந்திருக்கு அத்தனை பேர்த்துக்கும் நன்றி தேங்க்யூ தேங்க் யூ